அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். மதியம் ஒரு மணிக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அது வந்து சிலருக்கு குழப்பமாக இருக்குது. பல விஷயங்களை ஒரே வீடியோவில் சொல்லும்போது சில குழப்பங்கள் ஏற்படுது. அதற்கு உண்டான தெளிவும் மற்றும் நாளைய தினம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு வரிசைப்படுத்தி சொல்கிறேன். வருடத்தில் சில முறை மட்டுமே தான் நமக்கு குரு புஷ்ய யோகம் வரும். அது இந்த மாதம் கிடையாது. த்ரிபுஷ்கர யோகம் என்பது நமக்கு இந்த மாதத்தில் வந்து இருக்குது, ரெண்டு முறை இருக்குது. அதில் முதல் திரிபுஷ்கர யோகம் நாளைய தினம் இருக்குது, இரவு நேரத்தில் இருக்குது, மூன்றே மூன்று நிமிடங்கள் தான் இருக்குது. அந்த வீடியோவில் உங்களுக்கு புரியாதது என்ன அப்படின்னா, இரண்டு முறை சொல்லியிருந்தேன். ஒரு முறை மூன்று மணி நேரம் அப்படின்னு சொல்லியிருந்தேன், இன்னொரு முறை மூன்று நிமிடம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மூன்று நிமிடம் மட்டும்தான். அந்த மூன்று நிமிடத்தில் மூன்று நிமிடமாக இருந்தாலும் மூன்று மணி நேரமாக இருந்தாலும் அந்த முகூர்த்தம் என்பது நமக்கு ரொம்பவே சிறப்பு பொருந்தியது. அந்த நேரத்தில் நாம் என்ன செய்யணும் அப்படின்றத அந்த பதிவில் சொல்லியிருந்தேன். திரிபுஷ்கர யோகம் இந்த மாதிரி நமக்கு இருக்குது. இதோடு சேர்த்து த்விபுஷ்கர யோகமும் இனிமே நான் வீடியோக்களில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து திரிபுஷ்கர யோகத்தோடு த்விபுஷ்கர யோகத்தையும் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு அதற்கு ஒரு டேட் இருந்தது, அதையும் நான் அங்கே சொல்லியிருந்தேன். நாளைய தினம் பாதார்க்க யோகம் அப்படி இருக்குது, அதற்கு உண்டான நேரம் இது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போது நாளைய தினம் என்ன இருக்குது அப்படின்றத மட்டும் பார்க்கலாம். நாளைய தின இரவு திரிபுஷ்கர யோகம் இருக்குது. நாளை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பாதார்க்க யோகம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அரிய அலபிய யோகம் இருக்குது. ஆயிரம் சூரிய கிரகணங்களில் நாம் செய்த ஸ்நான தான ஜப ஓமங்களின் பலன் என்பது நாளைய தினம் மட்டுமே நமக்கு கிடைக்கும். ஒரு சூரிய கிரகணத்தில் நாம் ஸ்நான தான ஜப ஓமங்கள் செய்தாலே ரொம்ப சிறப்பு. அந்த மாதிரி ஆயிரம் சூரிய கிரகணங்கள் கிரகணங்களில் செய்தால் எவ்வளவு சிறப்பு, அது எல்லாமே நாளைய தினம் நாம் செய்தால் அவ்வளவு சிறப்பு இருக்குது. அதனால் அதையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா நாளைய தினம் அமாவாசை கழித்து வருகின்ற முதல் ஞாயிற்றுக்கிழமை அதிர்ஷ்டம் நம்மை தேடி வருவதற்கு நாம் செய்ய வேண்டிய பரிகாரம். இப்போ வந்து நீர்நிலைகள் நிறைய இருக்குது. மழை பெய்ததினால வருண பகவானினுடைய அந்த அருளால் எல்லா இடங்களிலேயும் நீர் இருக்குது. அதனால் இப்போ இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நம் சேனல் பார்க்கின்ற சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிறைய பேர் செய்து நல்ல பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்ன ஒரு அற்புதமான பரிகாரம். அதனால் நாளைய தினம் செய்யுங்க. இந்த பரிகாரத்தில் இருக்கக்கூடியது ஒன்று என்ன அப்படின்னா, ஏழு ஞாயிற்றுக்கிழமைகள் செய்யணும். நாளைய தினம்தான் ஆரம்பம் செய்யணும். முடியல அப்படின்னா அடுத்த மாதம் அமாவாசை கழித்து வருகின்ற முதல் ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பம் பண்ணிக்கோங்க.
ஏழு வாரமும் தொடர்ந்து வந்து நாம் செய்யணும். ஒரு வாரம் கூட கேப் வரக்கூடாது. இப்போது பெண்கள் செய்யும்போது கேப் வரும் இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய கணவரை வந்து செய்ய சொல்லுங்கள். இதற்கு தேவையானது மார்வாடி கயிறு வந்து தேவை, ஒரு தேங்காய், தோல் நீக்கப்படாத ஒரு தேங்காய், அதாவது அதுக்கு மேலே மட்டை இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து எடுக்கக்கூடாது, அது அப்படியே இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த மார்வாடி கயிறை வந்து அதில் நல்லா சுற்றிடுங்க. சுற்றிட்டு உங்களுக்கு நீங்களே ஏழு முறை வந்து திருஷ்டி எடுத்துக்கங்க. அதாவது எப்படி எடுக்கணும் அப்படின்னா, நம்முடைய தலையிலிருந்து கால் வரை வந்து நம்ம முழுசாக சுற்றணும் ஒரு முறை. இந்த மாதிரி ஏழு முறை சுற்றிட்டு ஓடுகின்ற தண்ணீரில் போட்டுடுங்க. நாளைய தினம் காலையிலிருந்து மதியத்துக்குள்ளே அல்லது இரவுக்குள்ளே கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் நீர்நிலைகள் அப்படின்னு சொல்லும்போது இரவு நேரத்தை தவிர்ப்பது சிறந்தது. ஒரு ஆறு மணிக்குள்ளே நீங்கள் செஞ்சுடுங்க. நிச்சயமாக இந்த பரிகாரம் செய்யும்போது நமக்கு அந்த அதிர்ஷ்டம் அப்படின்றது வந்து வீட்டினுடைய கதவை தட்டி நமக்கு வந்து பணவரவை அதிகரிக்க செய்யும். அவ்வளவு ஒரு அற்புதமான பரிகாரம். நீங்கள் யாருமே மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் நான் இந்த ஒரு பதிவையே கொடுக்குறேன். முடிந்தவர்கள் இந்த பரிகாரத்தை நாளைய தினம் வந்து செய்யுங்க. கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் அந்த நீர்நிலை எங்கு இருக்குது அப்படின்றத பார்த்து நாளைய தினம் வந்து செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதினால எல்லாருக்குமே, அதாவது வேலை செய்கின்ற எல்லா இடங்களும் லீவாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சிரமம் பார்க்காம செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன் வந்து இந்த பரிகாரம் செய்வதின் மூலமாக கிடைக்கும். இதற்கு தேவையானது ஒரு தேங்காயும் மார்வாடி கயிறு மட்டும்தான். ஏழு ஞாயிற்றுக்கிழமைகள் செய்யணும். காலையிலிருந்து நீங்கள் வந்து மாலைக்குள்ளே ஏதோ ஒரு நேரத்தில் செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.